அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பட்டா மாறுதல் சம்பந்தமாக அனைத்தும் இணையமயமாக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட நேரங்கள்ல பல பிரச்சனைகள் ஏற்படுது. அதை எப்படி தீர்க்கணும், அந்த கணினி மயமாக்கப்பட்ட ஆவணங்களில் ஏற்படக்கூடிய பிழைகளை வருவாய் கோட்டாட்சியர் தான் திருத்தம் செய்யணும், அவருக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் ரா செல்வராஜ் இந்திய ஆட்சிப்பணி ஐஏஎஸ் அவர்கள், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று. அந்த சுற்றறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் மொத்தமாக இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வட்டங்களும் பதினாலு நகர்ப்புற வட்டங்களும் பனிரெண்டு மாநகராட்சிகள் மற்றும் தொண்ணூத்தி ரெண்டு நகராட்சிகள் இருக்கு. அதோடைய அனைத்து ஆவணங்களும் கணினிமயமாக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த கணினிமயமாக்கும் பணியின் போது சில புல எண்கள், உட்பிரிவு திருத்தங்கள், பெயர் திருத்தங்கள், பணி அந்த பரப்பளவு திருத்தங்கள், அந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய எஃப்எம்பி மற்றும் இதர திருத்தங்கள் சம்பந்தமாக பல விடுபாடுகள் ஏற்பட்டுருச்சு, பல தவறுகள் நடந்துருச்சு. இது சம்பந்தமாக மேல்முறையீட்டு மனுக்கள் தொடர்பான திருத்தங்கள், இரண்டாவது வகைப்பாடு மாற்றங்கள் ஆகியவற்றை வருவாய் கோட்டாட்சியரின் செயல்முறை ஆணையின் அடிப்படையில் தான் இணைய வழியில் வருவாய் கோட்டாட்சியர் டிஜிட்டல் சிக்னேச்சர் பெறப்பட்ட பின்பே அதை திருத்தம் செய்யணும். இதுல என்ன சொல்றாங்க பாருங்க, நத்தம் நிலவரி திட்டம் சம்பந்தமாக, ராயத்து வரி இனங்கள் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரின் செயல்முறை ஆணைகள் இருந்தாலும் நீங்க அதை அப்படியே எடுத்துக்கிற கூடாது. அதை வருவாய் கோட்டாட்சியரின் அவருடைய கவனத்திற்கு கொண்டு போய் அவர்கிட்ட டிஜிட்டல் சிக்னேச்சர் வாங்கி தான் நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, அந்த திருத்தங்கள் செய்வதற்காக அந்த உட்பிரிவு திருத்தங்கள், பெயர் திருத்தங்கள், பரப்பு திருத்தங்கள் இதெல்லாம் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா? இந்த திருத்தங்களுக்கான செயல்முறை ஆணை பெறுவதில் நிறைய தேக்க நிலைகள் ஏற்படுது. நிறைய மனுக்கள் வந்து தேங்கி இருக்கு. அதை உரிய நேரத்துல விசாரணை செய்ய முடியல, அதன் மீது கவனத்தை செலுத்த முடியல. அதனால அந்த பதிவேடுகளை வருவாய் கோட்டாட்சியர் செய்ய வேண்டிய பணிகள் என்ன அப்படிங்கிறத வேலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொ பத்தொன்பது அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையை நீங்கள் அப்படியே பின்பற்றணும். மற்ற மாவட்ட ஆட்சியர்களும் மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்களும் இந்த வருவாய்த்துறை அப்படியே பின்பற்றுங்கன்னு சொல்லி டாக்டர் ரா செல்வராஜ் இந்திய ஆட்சிப்பணி ஐஏஎஸ் அவர்கள் நில நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநராக இருக்கும்போது அந்த சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த வேலூர் மாவட்ட ஆட்சியர் அனுப்பிய சுற்றறிக்கையில பட்டா மாற்றம், பட்டா மேல்முறையீட்டு மனுக்கள், நில உடைமை மேம்பாட்டு திட்ட பதிவில் ஏற்பட்ட பிழைகள், அதாவது யூடிஆர் திருத்தம் பிழைகள், நகர மற்றும் கிராமப்புற நிலவரி திட்ட பிழைகள், தமிழ் நில இணையதளத்தில், தமிழ் நிலம் இணையதளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெப்சைட்டு, அதுல ஏற்படக்கூடிய பிழைகள் உள்ளிட்டவற்றில் நடவடிக்கை ஏதாவது தேவை, அதுல ஏதாவது திருத்தம் செய்யணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவரு தெளிவாக சொல்லியிருக்காரு. கிராம அளவிலான பல்வேறு வகையான நில உடைமை மற்றும் நில அளவை ஆவணங்களை பராமரிப்பது, அந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் அந்த வருவாய்த்துறைக்கு முக்கிய பங்கு இருக்கு, நீங்க தான் அந்த ஆவணங்களை பராமரிக்கணும், அது உங்களுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இப்பணியில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுல என்னெல்லாம் அவன் நீங்க வந்து திருத்தம் பண்ணலாம் உங்க நிலம் சம்பந்தமான அப்படின்னா, குறைபாடுகள், பிழைகள் மற்றும் மேல்முறையீடுகள் ஆகியவற்றில் தொடர்புடைய நில உரிமையாளர்கள் மேற்கண்ட குறைகள் ச சரி செய்யும் பொருட்டு, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் பாத்தீங்களா, பட்டா மாற்றம், பட்டா மேல்முறையீட்டு மனுக்கள், நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் ஏற்பட்டக்கூடிய பிழைகள், நத்தம் நிலவரி திட்டத்தில் ஏற்பட்டக்கூடிய பிழைகள், திரண்ட தமிழ் நிலம் இணையதளத்தில் ஏற்பட்ட பிழைகள் அனைத்தையும் சரி செய்யும் பொருட்டு வருவாய்த்துறை சார்நிலை அலுவலகங்களில் அளிக்கப்படும் மனு அதிகமாக இருக்கு. அதனால் அந்த மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு பட்டா மாற்றம், நத்தம் நிலவரி திட்டம், நில உடைமை மேம்பாட்டு திட்ட பதிவுகள், தமிழ் இணையதள பதிவுகள் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள பிழைகளை சரி செய் சரி செய்வதற்காகவும் திருத்தம் செய்வதற்காகவும் நான் சில வழிகாட்டு நெறிமுறைகளை சொல்றோம் அப்படின்னு சொல்லி அந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. அந்த அப்ப எந்த மாதிரி மனுக்கள்லாம் மக்களுக்கு வருது அப்படின்னா, கிராம வருவாய்த்துறையில் நில உடைமை மற்றும் நில அளவை சார்ந்த ஆவணங்கள் பொதுமக்களிடமிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய் கோட்ட அலுவலகம் மற்றும் வட்ட அலுவலகங்கள்ல தொடர்ந்து மனுக்கள் வரப்படுது. அது எட்டு வகையான மனுக்களா இருக்கு. அந்த எட்டு வகையான மனுக்கள் என்னன்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாத்தீங்கன்னா, பட்டா பதிவு மாற்றம் கோரு மனுக்கள். நல்ல எட்டு வகையான மனுக்கள் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அது அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரு தணிக்கை செஞ்சு பொதுமக்களிடம் வரக்கூடிய மனுக்கள் மொத்தம் எட்டு வகைதான். அந்த எட்டு வகையான மனுக்களை யார் யார் விசாரணை செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. அதுல முதலாவதாக பாத்தீங்கன்னா பட்டா மாற்றம் கோரும் மனுக்கள். அதுல அப்படியே பட்டாவில் இருக்கக்கூடிய பெயர் மட்டும் மாற்றம் செய்வது. ரெண்டாவது உட்பிரிவு செய்து பட்டா மாற்றம் செய்வது. இரண்டு வகையான பட்டா மாற்றம் இருக்கு. நேரடியாக மனு அந்த பட்டாதாரரின் பெயரை மட்டும் மாற்றம் செய்வது. அது ஏற்கனவே இது சம்பந்தமாக காணொலி நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். எப்படி பட்டா மாற்றம் செய்யணும், என்ன வரைமுறைகளை பின்பற்றி பட்டா மாற்றம் செய்யணும் பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த பட்டா மாற்றம் சம்பந்தமாக அதை அப்படியே பெயர் மாற்றம் செய்வது ஒண்ணு, ரெண்டாவது சர்வே பண்ணி அத்துமால் காட்டி உட்பிரிவு செய்து பட்டா மாற்றம் செய்வது ரெண்டு. இந்த மாதிரி ஒரு மனுக்கள் வருது. அதுக்கடுத்து இரண்டாவதாக வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியரால் பிறக்க பிறப்பிக்கப்பட்ட பட்டா மாறுதல் சம்பந்தமான ஆணைகளை எதிர்த்து மேல்முறையீட்டு மனுக்கள் வருது. அவங்க அவங்க சொன்ன தீர்ப்பு, அந்த ஆணை வந்து அந்த மனுதாரருக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அது சம்பந்தமாக ஒரு மேல்முறையீட்டு மனுக்கள் வருது. மூன்றாவதாக, நில உடைமை மேம்பாட்டு திட்ட பணியின் போது ஆப்பதிவேட்டில், நம்ம யூடிஆர் இருக்கு பாத்தீங்களா, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் போது அந்த ஆப்பதிவேட்டில் உள்ள விவரங்களில் பெயர், பரப்பு, புல எண் உள்ளிட்டவை திருத்தம் செய்யும் கோரும் மனுக்கள் திருத்தம் செய்யும் கோரும் மனுக்கள் மற்றும் புலப்படங்களில் திருத்தம் செய்யும் கோரும் மனுக்கள் சம்பந்தமாக புகார் மனுக்கள் வந்த வண்ணமாக இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. சில பேர் சார் என் பத்திரத்துல ஒண்ணு இருக்கு, எஃப்எம்பில ஒண்ணு இருக்கு, இதை யார்கிட்ட நான் மனு செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு கேட்டீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கட்டாயமாக இந்த காணொலியை நீங்க பாத்தீங்கன்னா யார்கிட்ட மனு செய்யணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நாலாவதாக, தமிழ் நிலம் இணையதளத்தில் பதிவுகளில் கணினி சிட்டாவில், நம்ம ஆன்லைன்ல இப்ப எல்லாம் ஏற்றிட்டாங்க, அந்த கணினி சிட்டாவில் பெயர் தவறாக இருக்கு, பரப்பு தவறாக இருக்கு, அந்த பட்டாவில் பூஜ்ஜியம் பட்டான்னு இருக்கு, இது சம்பந்தமாக திருத்தம் செய்ய கோரி மனுக்கள் வந்த வண்ணமாக இருக்கு. அதுக்கப்புறம் ஐந்தாவதாக பாத்தீங்கன்னா, கிராமம் மற்றும் நகர்ப்புற நத்தம் நிலவரி திட்டத்தில் தனி வட்டாட்சியர் உத்தரவு ஒண்ணு பிறப்பிச்சிருப்பாரு. அந்த உத்தரவை எதிர்த்து அந்த நத்தம் நிலவரி திட்டம்னா அதை வந்து தனி வட்டாட்சியர் தான் வந்து அதுக்கு ஆணை வழங்குவாரு. அந்த ஆணை உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா நீங்க அது சம்பந்தமாக மேல்முறையீடு செய்வீங்களா, அந்த மேல்முறையீட்டு மனுக்கள் வருது அதிகமா அப்படிங்கிறாங்க. அந்த ஆறாவதாக, கிராம மற்றும் நகர்ப்புற நத்தம் நிலவரி திட்டம் தொடர்பாக சில இடங்கள்ல அந்த பணிகள் நடைபெற்றுச்சு, சில இடங்கள்ல அந்த பணிகள் நடைபெறல. அந்த நிறைய அந்த மாதிரி சூழ்நிலைகள் அங்க ஏற்பட்ட அந்த ஆவணங்களில் ஏற்பட்ட தவறுகளை சரி செய்து கோரி செய்ய கோரி திருத்தம் செய்ய கோரி மனுக்கள் வருது. அதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். நத்தம் நிலவரி திட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருவருடைய அந்த பூர்வீக இடத்தை, பத்திரம் இருக்கக்கூடிய இடத்தை காலிமனைன்னு பதிவு செஞ்சிடறாங்க. அது சம்பந்தமாக பல புகார் மனுக்கள் போகுது. இதை எப்படி நீங்க விசாரணை செய்யணும், யார்கிட்ட நீங்க மனு அளிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏழாவதாக, பட்டா நிலங்களில் பதிவு நில எடுப்பு, அந்த உச்சவரம்பு திட்டத்தின் கீழ் நில எடுப்புகள் நடைபெற்றிருந்தா அது சம்பந்தமாக நீங்க மனுக்கள் யார்கிட்ட செல்லணும், உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கும் பட்சத்துல யார்கிட்ட நீங்க மனு செய்யணும். அப்புறம் எட்டாவதாக பாத்தீங்கன்னா, நில ஒப்படைப்பு, நில மாற்றம், உரிமை மாற்றம். நில ஒப்படைப்பு அப்படிங்கிறது சில நபர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா, இல்ல ஆர்மியில வேலை செய்யறவங்களுக்கு இந்த மூன்றாம் பாலினத்தவர் ஊனமுற்றவர்களுக்கு சில நிலங்களை ஒப்படைப்பாங்க. அது சம்பந்தமாக ஒரு இறுதி ஆணை பிறப்பிக்கப்பட்டு தமிழ் நிலம் இணையதளத்துல ஏற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுல ஏதாச்சும் திருத்தம் செய்யணும்னா அது சம்பந்தமாக நீங்க யார்கிட்ட மனு அளிக்கணும் அப்படிங்கிறத தெளிவான ஒரு வழிகாட்டுதல்கள் அடங்கி இந்த சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, முதலாவதாக பட்டா மாற்றம் சம்பந்தமாக முழு புலம், அதாவது எந்த சப்டிவிஷனுமே பண்ண தேவையில்ல. நான் ஒருவர்கிட்ட இருந்து பத்து ஏக்கர் இருக்கிறேன், அந்த பத்து ஏக்கர் அப்படியே நான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு வந்து அந்த உரிமையாளரின் பெயரை மட்டும் மாற்றம் செஞ்சா போதும் அப்படின்னா அப்படிப்பட்ட மனுக்கள் மீது விசாரணை செய்து அந்த ஆணை பிறப்பிக்கக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர். துணை வட்டாட்சியருக்கு தான் அதிகாரம் இருக்கு. சரி, அவர் வழங்கக்கூடிய அந்த ஆணை உங்களுக்கு ஏற்புடையதாக இல்ல, அது உங்களுக்கு திருப்திகரமாக இல்ல அப்படின்னா நீங்க மேல்முறையீட்டு மனுவை சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய கோட்டாட்சியருக்கு நீங்க அனுப்பலாம். அந்த மேல்முறையீட்டு மனுவும் உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா நீங்க சீராய்வு மனுவாக மாவட்ட வருவாய் அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசருக்கு அனுப்பலாம். இரண்டாவதாக என்ன மனுக்கள் அப்படின்னா பட்டா மாற்றம் சம்பந்தமாக உட்பிரிவு செய்யப்பட்டு சப்டிவிஷன் செய்யப்பட்டு ஒரு பட்டா வழங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி மனுக்களுக்கு ஆணை பிறப்பிக்கக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா வட்டாட்சியர். அங்க கோ அங்க வந்து துணை வட்டாட்சியருக்கு வேலையே கிடையாது, வட்டாட்சியர். அது சம்பந்தமாக மேல்முறையீட்டு மனுவை வந்து நீங்க சாராட்சியருக்கும் வருவாய் கோட்டாட்சியருக்கும் நீங்க அனுப்பலாம். அது சம்பந்தமா நம்ம வந்து சீராய்வு மனுவை அங்கேயும் உங்களுக்கு திருப்திகரமாக இல்ல, தவறு இருக்கு அப்படின்னா சீராய்வு மனுவை வந்து மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுப்பலாம். அதுக்கப்புறம் மூணாவதாக நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேட்டில் பெயர், பரப்பு, புலையன், வரைபடத்தில் திருத்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை நிறைய பேர் கேட்கிறீங்க. அந்த ஆப்பதிவேட்டில் திருத்தம், பெயர்ல திருத்தம், பரப்பளவு திருத்தம், புலையன் திருத்தம், இந்த புல வரைபடத்தில் திருத்தம், இதெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னா அது சம்பந்தமாக நீங்க யார்கிட்ட வந்து புகார் அளிக்கணும், அதை விசாரிக்கக்கூடிய அலுவலர், அதுக்கு ஆணை பிறப்பிக்கக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் தான் வந்து டிஆர்ஓ தான் இதுக்கு ஆணை பிறப்பிப்பாங்க. அந்த ஆணை மீது உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய நில நிர்வாக ஆணையருக்கு தான் நீங்க மேல்முறையீடு செய்யணும். அதுக்கடுத்து நான்காவதாக தமிழ் நிலம் இணையதளம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த இணையதளத்துல ஆப்பதிவேடு கணினி சிட்டாவில் பெயர் திருத்தம், பரப்பளவு திருத்தம், புல எண் திருத்தம், வரைபட திருத்தம் இதெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னா நீங்க யார்கிட்ட வந்து வந்து செய்யணும்? ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், கணினி சிட்டாவில் இந்த இணையதளத்தில் அந்த நம்ம கணினிமயமாக்கப்பட்ட அந்த தமிழ் நிலம் இணையதளத்துல திருத்தம் செய்யணும் அப்படின்னா சாராட்சியர், வருவாய் கோட்டாட்சியரின் அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் இல்லாம நீங்க பண்ண முடியாதுன்னு சொல்லிருக்கு. அப்ப அது சம்பந்தமாக ஆணை பிறப்பிக்கக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர். இது மேல்முறையீட்டு மனு யார்கிட்ட நீங்க அனுப்பணும்னா மாவட்ட வருவாய் அலுவலர் தான் மேல்முறையீடு செய்யணும். அப்புறம் ஐந்தாவதாக கிராம மற்றும் நகர்ப்புற நத்தம் நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர் ஒரு உத்தரவு உத்தரவு பிறப்பிப்பார். அவர் தான் பண்ணார். என்ன அப்படின்னா பத்திரங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாரு, காலிமனைன்னு போட்டு போயிட்டாரு. இல்ல இந்த அளவுகள் தப்பா கொடுத்திருப்பாரு, பட்டா தப்பா கொடுத்திருப்பாரு. இது சம்பந்தமாக அவர் கொடுத்த உத்தரவு உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா நீங்க சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்க அவர் தான் அதுக்கு வந்து அந்த திருத்தத்துக்கான ஆணையை பிறப்பிப்பாரு. அது சம்பந்தமாக மேல்முறையீட்டு மனுவை நீங்க வந்து வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட வழங்கணும்.
ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே சொன்னோம், சில இடங்கள்ல வந்து நத்தம் நிலவரி திட்டம் நடைபெற்றுச்சு, சில இடங்கள்ல நடைபெறல. அப்படிப்பட்ட இர- இடங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆவணங்கள்ல விவரங்கள் திருத்தம் செய்யணும், நிறைய குளறுபடி வந்துச்சு. அது சம்பந்தமாக அதை திருத்தம் செய்யக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா நத்தம் நிலவரி திட்டம் அப்படின்னாலே நீங்க வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்க மனு செய்யணும். அவர் தான் அதுக்கு ஆணை பிறப்பிப்பாரு. அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட நீங்க மேல்முறையீட்டு மனுவாக நீங்க அவர்கிட்ட போய் நீங்க மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். அப்புறம் தமிழ்நில இணையதளத்தில் அந்த பட்டாவில பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் பட்டான்னு வந்திருக்கும், ஜீரோன்னு இருக்கும் அந்த பட்டாவுல. அப்படி ஜீரோ என்று சொல்லக்கூடிய பூஜ்ஜியம் பட்டா இருந்துச்சு அப்படின்னா அதை திருத்தம் செய்யக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு தான் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஏழு வகையான புகார் மனுக்கள் நம்ம நிலம் சம்பந்தமாக அரசு அலுவலகங்களை கொடுக்கிறோம். அந்த ஏழு வகையான புகார் மனுக்களை விசாரணை செய்யக்கூடிய அலுவலர்கள் யார் யாரு, அவங்களுடைய மேல்முறையீடு யார் யாருக்கு நம்ம பண்ணணும், சீராய்வு மனு யார் யாருக்கு பண்ணணும்னு தெளிவாக பார்த்திருக்கோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கட்டாயமாக நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய நம்பரை கொடுக்கிறோம், நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.